சோளிங்கரில் அரை மணி நேரத்தில் பல்வேறு இடங்களில் வெறிநாய் ஒன்று ஆறு பேரை கடித்து குதறியது. பலத்த காயம் ஏற்பட்டவர்களை சோளிங்கர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அச்சுறுத்தி வரும் வெறிநாயை பிடிக்க நகராட்சி நிர்வாகத்திடம் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியின் பெரும்பாலான பகுதிகளில் தெருநாய்கள் அதிக அளவில் உள்ளது. ஒவ்வொரு தெருக்களிலும் சுமார் பத்து முதல் பதினைந்து நாய்கள் வரை தெரிகிறது. பகல் நேரங்களில், இரவு நேரங்களில் பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த தனபால் வயது அறுபது, தமிழ்செல்வி வயது இருபத்தி மூன்று, பாரதி வயது நாற்பது ஆகியோரை வெறிநாய் ஒன்று திடீரென தாக்கி கடித்து குதறியது. இது இதில் படுகாயம் அடைந்துள்ளனர். தொடர்ந்து அந்த வெறிநாய் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்த சுலோச்சனா வயது அறுபது என்பவரையும், பாட்டிக்குளம் பகுதியில் தண்ணீர் கேன் போட சென்ற நரசிம்மன் வயது ஐம்பத்தி ஒன்பது, தனியார் கம்பெனிக்கு சென்று கொண்டிருந்த குமார் என்பவரையும் வெறிநாய் கடித்ததில் பலத்த காயம் ஏற்பட்டது. அனைவரும் சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து அரை மணி நேரத்தில் ஆறு பேரை கடித்த வெறிநாயால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். பொதுமக்களை அச்சுறுத்தி வரும் வெறிநாயை நகராட்சி நிர்வாகம் பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் சமூக ஆர்வலர்.